வடி என்றால் கூர்மை. எல்லாவற்றையும் வெல்வது ஞானம் ஒன்றேயாகும். ஞானமே வேல். அது கூர்மையாக இருப்பதால் வடிவேல் என்று கூறப்பட்டது. கூர்த்த மெய்ஞானத்தால் என்று சிவபுராணமும் கூறுகிறது. தொடர்ந்து வரும் சொற்றொடர் சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே என்பதாகும். நெடுவேதனை என்பது இங்கு பிறவித் துன்பத்தை குறிக்கிறது. அதுதான் நெடுங்காலமாக உயிர்களுக்கு உள்ள துயரமாகும். எண்ணில் கோடிக் காலமாக உயிர் பிறப்பதும் இறப்பதுமாகவே உழன்று வேதனைப்படுகின்றது. இப்பிறவித் துயரம் தனக்கென்று வைக்காமல் தருவதனாலும் இடையறாத இறைவனுடைய திருவடி தியானத்தாலும் விலகும். பிறப்பற்றவனும் இறப்பற்றவனும் ஆகிய வேல் பரமனை மறவாது தியானிப்பதினால் உண்டாகும் ஞானாக்னி பிறவித் துயரை எரித்துப் பொடி பொடி ஆக்கிவிடுகின்றது. நிறைவாக வரும் சொற்றொடர்.